DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல கதைகளை நம்ம பார்க்குறோம், அடியார்களது நிகழ்வுகளை பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம். ஒரு ஆலயம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோவில் அப்படின்னா இந்த கோவிலில் திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு கோவிலுக்கு திருவிழா தான். எப்படி நம்ம வீட்டில் வந்து ஒரு பர்த்டே கொண்டாடுறோம், ஒரு வெட்டிங் டே கொண்டாடுறோம், ஏதோ ஒரு விசேஷ காலத்தில் கொண்டாடுறது மாதிரி தான் ஒரு கோவிலில் திருவிழா அப்படிங்கிறது. எல்லா கோவில்லையும் திருவிழாக்கள் வந்து பெரும்பாலான நாட்கள் இருக்கும். இப்போ ஸ்ரீரங்கம் பார்த்திங்கன்னா ரங்கநாதர் ஆலயத்தில் 365 நாளும் திருவிழா, ஏதோ ஒரு விழா இருக்கும். அதுபோல் முருகப்பெருமான் கோவில்னாலும் திருவிழா தான். திருவிழா மட்டும் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். திருச்செந்தூர் பார்த்திங்கன்னா எல்லா நாளும் திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஏதான ஒரு விசேஷம் வைபவம் நடந்துகிட்டே இருக்கும். திருச்செந்தூரில் சிறப்பு அப்படின்னா கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம், அதான் நமக்கு தெரியும். அதே போல் மாசி திருவிழா, ஆவணி திருவிழா அப்படின்னு ரெண்டு திருவிழா உண்டு. இந்த மாசி மாதமும் ஆவணி மாதமும் நடக்கிற திருவிழாவில் ஏழாம் நாள் அன்னைக்கு, நல்லா கவனிங்க, திருவிழாவோட ஏழாம் நாள் அன்னைக்கு சிவப்பு சாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் நாள் அடுத்த நாள் காலையில் வெள்ளை சாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் நாள் மத்தியானம் பச்சை சாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது, சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி, இது மூணு கலர். முருகன் முருகன் முருகப்பெருமானுக்கு செவ்வாய் பகவான் தொடர்பு படுத்தப்படுவோம். சிவப்பு சிவப்பு, வெள்ளை பிரம்மனுக்கு, பச்சை மாலவனுக்கு. இந்த சிவப்பு சாத்தி சிவனோடு தொடர்பு படுத்தப்படுகிறது.
இந்த சிவப்பு சாத்தி அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். என்னடா சிவப்பு சாத்தி சிவப்பு சாத்தி அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அன்னைக்கு முருகப்பெருமான் தங்கச் சப்பரத்தில் அந்த முருகப்பெருமான் தேவியோடு வருகிற போது முருகப்பெருமான் செம்பட்டு உடை அணிஞ்சிருப்பார். முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர்கள் அணிவித்திருப்பார்கள். எல்லாமே சிகப்பாக இருக்கும். அந்த சப்பரத்தை பார்த்தாலே, இந்த தங்க பல்லக்கு சொல்கிறேன் இல்லையா, அதை பார்த்தாலே ஒரு செக்கச்செவேல்னு இருக்கும். அதான் சிவப்பு சாத்தின்னு பேர். இந்த சிவப்பு சாத்தியில் எந்த திருச்செந்தூர் கோவிலில் 4 உற்சவர் சொல்லியிருக்கேன். 4 உற்சவர் விக்கிரகம் இருக்கும். ஒவ்வொரு உற்சவர் விக்கிரகமும் ஒவ்வொரு விழாவின் போது சிறப்புப்படுத்தப்படும். ஒரு ஒரு விக்கிரகம் தான் வரும். இந்த சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி, இந்த மாசி திருவிழா, ஆவணி திருவிழாவில் சண்முகர் உற்சவர் தான் வருவர். சண்முகருங்கிறது ஆறு முகத்தோடு காணப்படக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடிவம். சண்முகர் மண்டபம்னு சொல்லுவோம், வடமலையப்ப பிள்ளை மண்டபம்னு சொல்லுவோம். இந்த விக்கிரகம் இருக்கக்கூடிய இடத்த அந்த அளவுக்கு சொல்லுவோம். இந்த சண்முக விலாசம்னு சொல்லுவோம். ரொம்ப அந்த சண்முகர் விக்கிரகம் அத்தனை சிறப்பு. மாசி மாசத்துல இந்த சண்முகரோடு தெய்வான வருவா. ஆவணி மாசத்துல நடக்கிற திருவிழாவில் இந்த சண்முகரோடு வள்ளி வருவா, வள்ளி வருவா. இந்த சிவப்பு சாத்தி முதல்ல இதை நம்ம பார்ப்போம். இந்த சிவப்பு சாத்தியில முருகப்பெருமான் சிவப்பு நிற உடை, சிவப்பு மலர்கள் எல்லாமே சிகப்பாக இருக்கும்னு சொன்னேன். இதனோட பின்பக்கம் பார்த்தா ஒரு நடராஜ பெருமான் போல சிவனை நினைவுபடுத்துவது போல ஒரு காட்சி அங்கே தெரியும். நடாது முன்பக்கம் முருகன், பின்பக்கம் நடராஜரை நினைவுபடுத்துவது போல சிவனோட அம்சமா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும். இது என்னைக்கு பார்க்கலாம்? சிவப்பு சாத்தி அன்னைக்கு மட்டும்தான் பார்க்கலாம். ஏன் இது அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போகணும். அருணகிரிநாதர், திருப்புகழ் பாடின அருணகிரிநாதர் முருகப்பெருமான் அருளோட திருவண்ணாமலை ராஜகோபுரத்திலிருந்து கீழே விழுந்தவர், குதிச்சவர். முருகப்பெருமான் அவரை கைத்தாங்கலா பிடிச்சு, நீ சாகப் பிறந்தவன் அல்ல, நீ வாழப் பிறந்தவன், என்னை பற்றி நீ பாட்டு பாடப்போற, திருப்புகழ் எழுத போற அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லி திருப்புகழ் பாடினார். அருணகிரிநாதருக்கு அனுக்கிரகம் செய்து வாக் வன்மை கொடுத்து எழுதக்கூடிய ஆற்றலை கொடுத்தவர் முருகப்பெருமான். இந்த அருணகிரிநாதர் முருகப்பெருமான ஒவ்வொரு தலமாக தரிசித்துக் கொண்டு வருகிறார்.
ஒவ்வொரு கோயிலாக தரிசிட்டு வர்றார். முருகப்பெருமான் இவருக்கு எங்கெல்லாம் தரிசனம் கொடுத்துருக்கான்? வயலூரில் தரிசனம் கொடுத்துருக்கான், விராலி மலையில் தரிசனம் கொடுத்துருக்கான். முருகப்பெருமான் நேருக்கு நேராக கொடுத்துருக்கான் அருணகிரிநாதருக்கு. அந்த அருணகிரிநாதர் ஒவ்வொரு திருத்தலமாக தரிசனம் செய்து கொண்டே வருகிறார். அவர் திருச்செந்தூர் தலத்தை தேடி வருகிறார். ஆனால் திருச்செந்தூர் தலம் அவரால் கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கி தானே கூகுள் மேப் இருக்குது, இன்றைக்கி தானே எல்லா வசதியும் இருக்குது, பஸ்ஸு ரயிலு எல்லாமே இன்றைக்கி தானே இருக்குது, வாகன வசதிகள்லாம். அருணகிரிநாதர் காலத்தை யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு என்ன வசதி இருந்தது? ஒன்றுமே கிடையாது. அருணகிரிநாதர் கதையில் பார்த்தீங்கன்னா வல்லக்கோட்டை அவரால் கண்டுபிடிக்க முடியல. வல்லக்கோட்டை பகுதியில் தங்கியிருக்கார். எங்கே? திருத்தணி போகிறதுக்காக திருப்போரூர்லேருந்து புறப்பட்டு வர்றார். வல்லக்கோட்டையில் தங்கியிருக்கார். ஆனால் இங்கே முருகப்பெருமானுக்கு கோவில் இருக்குன்னு தெரியல அவருக்கு. அந்த முருகப்பெருமான் ஞாபகப்படுத்துகிறான், ஏன்பா நீ திருத்தணிக்கு போறியே, திருப்போரூரை தரிசனம் பண்ணியே, இங்கே நான் வல்லக்கோட்டையில் நான் உட்காந்துருக்கேனே, என்ன நீ தரிசனம் பண்ண மாட்டியா? முருகப்பெருமான் கேட்டு அருணகிரிநாதர் தரிசனம் பண்ணார். அந்த காலத்தில் கோவில்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. இந்த திருச்செந்தூருக்கு போயிட்டுருக்கார் அருணகிரிநாதர், போயிட்டுருக்கார். போகும்போது திருச்செந்தூர் எங்கன்னு தெரியல. என்னடா அது திருச்செந்தூர் எங்கன்னு தெரியலையே அப்படின்னு அவர் குழம்புறப்ப ஒரு மயில் ஒன்று அவருக்கு முன்னாடி தோன்றுகிறது. அந்த மயில் நடக்கிறது. என் கூட வா, நான் உனக்கு காட்டுறேன் அப்படிங்கிறது போல அந்த மயில் நடக்கிறது, அங்கங்கே பறக்கிறது. இந்த மயிலை தொடர்ந்து போகிறார். யார்? அருணகிரிநாதர். இந்த மயில் கடைசியாக வந்து நின்ன இடம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில். மயில் தான் அருணகிரிநாதருக்கு அடையாளம் காண்பித்து திருச்செந்தூர் கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தது. கோவிலுக்கு வந்துட்டார். பரவசப்படுகிறார். யார்? அருணகிரிநாதர். திருச்செந்தூர்னா சும்மாவா? அந்த முருகப்பெருமானை பார்க்கிறார். அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்றப்ப நல்ல கவனிங்க, அந்த முருகப்பெருமானுக்குள்ள சிவ தரிசனம் பெறுகிறார். யார்? அருணகிரிநாதர். சிவனுடைய தரிசனத்தை பெறுகிறார். சிவ தரிசனம் கிடைச்ச உடனே ஆச்சரியப்படுகிறார், பரவசப்படுகிறார். அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணி அந்த முருகப்பெருமான்கிட்ட கேட்கிறாராம், எப்பா உன்னோட அப்பா சிவபெருமான் நடராஜர் ஆயிற்றே, அவரோட நடன கோலத்தை பலரும் தரிசித்திருக்கிறார்கள். ஆனால் உன்னோட தாண்டவம், திருத்தாண்டவம், உன்னோட நடன கோலத்தை நான் தரிசனம் பண்ணணும், நீ நடனம் ஆடுறதை நான் பார்க்கணும், எனக்கு அந்த தரிசனம் கொடுப்பியா அப்படின்னு கேட்ட உடனே முருகப்பெருமான் தனது திருத்தாண்டவத்தை அருணகிரிநாதருக்கு காண்பிக்கிறார்.
எவ்வளோ இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற முருகன் கோவிலில் இருக்கிற அற்புதங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுன்னா நமக்கெல்லாம் எத்தனை யுகம் வேணும் தெரியாது. அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க முற்படணும். நம்மெல்லாம் இதை தெரிஞ்சுக்கல அப்படின்னா வேற யார் இதை தெரிஞ்சுக்க முடியும்? இந்த தலைமுறையில் இந்த பக்தியை, தெய்வத்தை எந்த அளவுக்கு நாம் கொண்டாடுகிறோமோ அந்த அளவுக்கு கொண்டாடணும். இந்த தலைமுறை தாண்டியாச்சு அப்படின்னா அடுத்த தலைமுறை எந்த அளவுக்கு பக்தியோடு இருக்கும், எந்த அளவுக்கு திருச்செந்தூரையும் பழனியையும் கொண்டாடுவார்கள், எந்த அளவுக்கு அருணகிரிநாதரையும் பாம்பன் சுவாமிகளையும் கொண்டாடுவார்கள். பெரிய கேள்வி இதெல்லாம், பெரிய கேள்வி. இந்த அருணகிரிநாதர் கேட்ட உடனே முருகப்பெருமான் தனது தாண்டவத்தை காமிக்கிறான், நடனமாடி காமிக்கிறான், அந்த காட்சியை பெறுகிறார். இதை ஞாபகப்படுத்துறது மாதிரி தான் மாசி மாசத்துல 7ஆம் நாள் திருவிழாவில் சிவப்பு சாத்தி அப்படிங்கிற வைபவம். இந்த சிவப்பு சாத்தியில முருகப்பெருமானது பின்புறமாக நடராஜ பெருமான் நடனம் ஆடுவது போல சிவ தரிசனத்தை நினைவுபடுத்துவது போல ஒரு காட்சி இருக்குமா, பின்பக்கம் இருக்குமா. இதுதான் சிவப்பு சாத்தி. முருகப்பெருமான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, முருகப்பெருமானை வணங்கினால் மும்மூர்த்திகளை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும். யாரு? சிவபெருமான், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு. இந்த 3 பேரை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த மாசி திருவிழாவில் 7வது நாள் அன்னைக்கு சிவப்பு சாத்தியில் சிவபெருமான தரிசனம் பண்ணுறோமா இல்லையா? இப்போ சொன்ன பார்த்தீங்களா, நடராஜர் தாண்டவம் ஆடுவது போல ஒரு அமைப்பு காணப்படும் இந்த 7ஆம் நாள் திருவிழாவில். 8ஆம் நாள் காலையில் என்ன சாத்தி? வெள்ளை சாத்தின்னு பேர். வெள்ளை சாத்தி, வெண்பட்டு உடுத்துவார், வெள்ளி சப்பரத்தில் வருவார், வெள்ளை பூக்களால் அலங்காரம் செய்யப்படுவார். இது வெள்ளை சாத்தின்னு பேர். 8ஆம் நாள் காலையில் இந்த திருக்கோலத்தை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா, ஒருவரது தலையெழுத்து எத்தனை மோசமானதாக இருந்தாலுமே இந்த வெள்ளை சாத்தி திருக்கோலத்தில் முருகப்பெருமான தரிசனம் பண்ணினா அவர்களது தலையெழுத்தே நல்ல விதத்தில் மாற்றம் செய்யப்படும். யார் மாற்றுவா? முருகப்பெருமான் மாற்றுவான். அதன் பிறகு அன்றைக்கு மத்தியானம், அன்னைக்கு மத்தியானம் பார்த்தீங்க அப்படின்னா இதே முருகப்பெருமான் பச்சை சாத்தி, பச்சை பட்டு உடுத்துவர், பச்சை இலைகளால் அலங்காரம், பச்சை நிற பூக்களால் அலங்காரம், பச்சை கடசல் சப்பரம் அப்படின்னு ஒரு சப்பரம், அதில் தான் வருவார். 7ஆம் நாள் 8ஆம் நாள் 2 நாட்களில் சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி இந்த மூன்றையும் தரிசனம் பண்ணலாம். இந்த மூணையும் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு இந்த பிறவியில் ஒரு முக்தியானது கிடைத்துவிடும். இந்த 3 கோலத்திலையும் தரிசனம் பண்ணணும். இது எல்லாமே அருணகிரிநாதருக்கு நடன திருக்கோலத்தில் இந்த முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததுனால, அதாவது ஒரு சிவனாக காட்சி கொடுத்த காரணத்தினால இது போன்ற ஒரு அமைப்பு, ஒரு திருவிழா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வத்தினுடைய திருக்கோலத்தில் நம்ம எப்படி பார்த்தாலும் அழகு, எப்படி பார்த்தாலுமே அழகு. ஒரு சுவாமிக்கு வந்து இது அழகாக இல்லைன்னு சொல்ல முடியுமோ? முடியாது. தெய்வத்திற்கு எல்லாமே அழகு. அலங்காரம் செய்யாமல் இருந்தாலும் தெய்வத்தை பார்த்தா ஆனந்தமாக இருக்கும். அலங்காரம் செஞ்சு பார்த்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த திருவிழா காலத்தில் சிறப்பு அப்படின்னா பகவானுக்கு என்னவெல்லாம் செய்து அழகு பார்க்க வேண்டுமோ அதையெல்லாம் செய்து அழகு பார்ப்பார்கள். இந்த திருச்செந்தூருக்கு மாசி மாதம் ஆவணி மாதம் செல்லக்கூடிய வாய்ப்பு பெறுகிறவர்கள் இந்த சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி 7ஆம் நாள் 8ஆம் நாள் 2 நாள் தரிசனம் பண்ணணும். ஆவணி மாசத்தை விட மாசி மாசத்துல தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். தை மாதம் முடிஞ்சு வரக்கூடிய காலங்கிறதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் திரளாக வருவார்கள். அப்பேற்பட்ட விசேஷமான விசேஷ காலம் இது. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.